ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நெல் அறுவடை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வயல் வேலையை பொறுத்த வரைக்குமே எப்போ நம்ம வந்து மழை ரொம்ப பெய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோமோ அப்போ வந்து பெய்யாது. எப்போ வந்து பெய்யவே கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போ வந்து கண்டிப்பாக மழை பெய்யும். அது மாதிரி தான் இப்போ டென் டேஸ்க்கு முன்னாடி வரைக்குமே வந்து நெல் அறுவடை பண்ணுற வரைக்குமே வந்து மழை வராமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சரியான மழை பெஞ்சுது. பட் பரவாயில்ல, இப்போ வெயில் தான் அடிக்குது. ஸோ நெல்லை வந்து அறுவடை பண்ண ஆரம்பித்தாச்சு. நாங்கள் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது வந்து நெல் அறுவடை பண்ணுறதுக்கு வந்து ஆளுங்க தான் வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஷின் பண்ணி பார்த்ததில்ல. அப்போ வந்து அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போவும் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த மிஷின் பண்ணுறதும் வந்து சூப்பராக தான் இருக்குது. அந்த சவுண்ட் எல்லாமே வந்து கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருக்குது. இந்த வயல் வேலைலாம் நடந்துகிட்ருக்கும்போது வாய்க்காலில் வந்து தண்ணி போயிட்டுருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வாய்க்காலில் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் அந்த சாப்பாடெல்லாம் அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவோம். வயல் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம மோஸ்ட்டாக நான்வெஜ்லாம் கொண்டு போக மாட்டோம், வெஜ்ஜு தான் கொண்டு போய் சாப்பிட்டு வர்றது. அதே மாதிரி செப்பல் போட்டுட்டு வந்து வயலில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் வயலில் இறங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வெளியிலேயே வந்து வண்டி நிறுத்துகிற இடத்துலையே வந்து செப்பல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நடப்போம். எங்கள் வயலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாய்க்காலில் தண்ணி போகும். அது ரொம்ப நிறையவே போகும். ஸோ அதுக்குள்ளோடி நடந்து போக வந்து கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்தோன்னா வந்து வரப்பில் வந்து செப்பல் போடாமல் நடக்கும்போது வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வழுக்கவும் செய்யும், பார்த்து கவனமாக நடக்கணும். முன்னாடிலாம் வந்து நெல் அறுவடை பண்ணி வீட்டுக்கு வந்ததும் வந்து அப்புறம் வந்து அந்த மூடையெல்லாம் வந்து காய வைக்கிறது, அப்புறம் அள்ளுறது, அந்த மாதிரியே வந்து டைம் பாஸ் ஆகும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அப்படிலாம் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நெல் அறுவடை பண்ணி ஆல்ரெடி பார்த்துருக்கேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் நெல் அறுவடை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.